கரோனா தொற்றால் நேற்று ஒருவர் உயிரிழந்த நிலையில் இன்று மேலும் ஒருவர் பலியாகியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வகை கரோனா வேகமாக பரவக்கூடியது என்பதால் பரிசோதனை எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது.
அத்தான்.
இனிமே எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வரலாம்.
அடியே எந்திரிங்கடி மூதேவிங்களா.
ஏன் அத்த?
அத்தை, என்னாச்சு?
என்னத்த ஆச்சு உங்களுக்கு?
ரெண்டரை வருஷம் என் கூட வாழ்ந்தது போதும், எங்கனா போய் தொலைங்கடி.
எங்க அத்தை போக சொல்ற?
ஏன் உன் அம்மா வீட்டுக்கு போ, உன் சொந்தத்துக்கிட்ட போ, இல்ல ஆத்துலயோ குளத்துலயோ குதிங்கடி, இல்ல எவனையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடி போங்கடி. அண்ணன் நீங்களா? வாங்க வாங்க, தண்ணி கொண்டு வா.
வேண்டாம். உங்க வீட்டில் தண்ணி குடிச்சா என் நெஞ்சு ஈரமாயிடும். அதனால உங்களை வீட்டை விட்டு காலி பண்ண வைக்க முடியாது.
என்ன பேசுறீங்க?
தமிழில் தான் பேசுறேன். உன் புருஷனோட நீ இங்கே வந்த, வீடு கொடுத்த, உன் ரெண்டு பசங்களுக்கும் பொண்ணுங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச. ஆனால் வந்த கொரோனால உன் புருஷனும் உன் பிள்ளைங்களும் செத்து போயிட்டாங்க. அவங்க முகத்து கூட பார்க்க முடியாத பாவிகளா நீங்க இருக்கீங்க.
என்ன யோசிக்காம பேசுறீங்க?
இன்னும் பேசுவேன், நல்லா கேட்டுக்குங்க. உன் புருஷனும் உன் பிள்ளைங்களும் கொரோனால செத்து போயிட்டாங்க. அரசாங்கம் எடுத்து அடக்கம் பண்ணிடுச்சு. ஆனா நீங்க இங்க செத்தா யார் எடுத்து அடக்கம் பண்ணுவா? இந்த வீட்டுக்கு யார் தான் வருவா?
நிறுத்துங்க. இனிமே நீங்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நிலைமை எந்த பொம்பளைக்கும் இனி வரக்கூடாது.
வந்துடுச்சே. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் தரேன். மூணு பேரும் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், புரிஞ்சுதா? இல்லைனா இது ஆறுமுகம் தயாரிச்ச விஷம். குடிச்ச உடனே செத்து போயிடுவீங்க. குடிச்சிட்டு இங்க செத்துறாதீங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு யார் வருவா? அதனால நீங்க குடிச்சிட்டு வெளியே எங்கனா போய் செத்து போங்க. நான் வரும்போது இங்க யாரும் இருக்கக்கூடாது, சொல்லிட்டேன். திரும்ப வந்தேன்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணியே ஆகணும். போனுங்க எடுத்துட்டு வா.
அக்கா டேபிள்ல இருக்கு,
ஹலோ அண்ணாச்சி, சொல்லுங்க அண்ணாச்சி.
ஏம்மா அழுற?
அழமாட்டேன் அண்ணாச்சி, சொல்லுங்க அண்ணாச்சி.
எந்த பிரச்சனை வந்தாலும் நீ சந்தோஷமா தாம்மா இருக்கணும்.
அண்ணாச்சி சந்தோஷமா தான் இருக்கேன் அண்ணாச்சி, சொல்லுங்க அண்ணாச்சி.
நான் கொடுத்த வேத புத்தகத்தை படிச்சியாமா?
நீங்க கொடுத்த புத்தகத்தை நான் ரெண்டு வருஷமா படிச்சுட்டு தான் இருக்கேன் அண்ணாச்சி. அண்ணாச்சி, நீங்க சொல்ற மாதிரி நான் செயல்ல செய்து காட்டுறேன் அண்ணாச்சி.
நிச்சயமா செய்து காட்டணுமா?
கண்டிப்பா காட்டுவேன் அண்ணாச்சி. அண்ணாச்சி நீங்க சீக்கிரம் வந்துருங்க அண்ணாச்சி.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா.
அப்படியா அண்ணாச்சி?
உன் அத்தையும் தங்கச்சியும்?
நீங்க சொன்ன மாதிரியே அத்தையும் தங்கச்சியும் நான் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுறேன் அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி.
அம்மா,
அம்மான்னு சொல்லி கூப்பிட்டு உறவை வளர்க்காத. ஏய் சின்னவள, இங்க வா.
என்னதான் உங்க பிரச்சனை?
நீங்க தானடி எனக்கு பிரச்சனையே. ஏய், உனக்கு பச்சை பையில நகை வச்சிருக்கேன், உனக்கு வெள்ளை பையில நகை வச்சிருக்கேன். நல்லா கேட்டுக்குங்கடி. எங்க வீட்டுல போட்ட நகை, உங்க வீட்டுல போட்ட நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆறுமுகம் வர்றதுக்குள்ள எங்கேயாவது ஓடி போயிடுங்கடி.
அம்மா நில்லுங்கம்மா, நீங்க எங்கம்மா போறீங்க?
யாராவது வந்து உங்களை வெளியில துரத்தி விட்டா அதை தாங்குற சக்தி எனக்கு இல்ல. இந்த விஷத்தை குடிச்சுன்னு சா அது எனக்கு மாமியார் அம்மான்னு கூப்பிடுற அந்த புனிதமான உறவை நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா.
இனி யாராலையும் நம்மளை பிடிக்கவே முடியாது.
நான் இருக்கேன் உங்களை பிரிச்சு காட்ட. இது ஆறுமுக அருவா, வெட்டாம விடாது.
ஐயோ!
அண்ணே, இந்த பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, கத்தி எடுத்தவனோட நிலைமை என்ன ஆகும்னு.
பைபிளை காட்டி என்னை மதம் மாற சொல்றியா? உங்களை எல்லாம் வெட்டாம விட மாட்டேன். ஆ? அண்ணாச்சி நீங்களா?
வாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்கணும். இந்த பைபிளில் கத்தி எடுத்தவன் நிலைமை என்னன்னு சொல்லி படித்து காட்டுங்கம்மா, படித்து காட்டுங்க. பைபிளில் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தை படித்து அவங்களுக்கு தெளிவாக சொல்லுங்க.
இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உறையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள்.
ம்,
போதுமா? கேட்டுட்டீங்களா? கத்தி எடுத்தவன் நிலைமை கடைசியில் கத்தியால் தான் சாவான்.
மன்னிச்சிடுங்க அண்ணாச்சி, இனிமே நான் கத்தி எடுக்க மாட்டேன். பைபிள் வசனம் கேட்டதுல இருந்து அதன்படி நான் வாழலாம் முடிவு பண்ணிட்டேன். இந்த மூணு பேருக்கும் நான் பாதுகாப்பா இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்பா. அந்த வார்த்தையை கேட்டு உடனே மனசு மாறிட்டீங்க பாருங்க. ஒன்று அனுப்புனான்ல அந்த ஆறுமுகம், போய் கூட்டிட்டு வாங்க போங்க.
ஆ சரிங்க அண்ணாச்சி.
ஐயா, நீங்க கொடுத்த பைபிள் தான் என் வாழ்க்கையே மாத்திடுச்சு, என் மனசையே ஒருநிலைப்படுத்திடுச்சு.
நான் பைபிளை தெளிவா படிக்காதனால என் வாழ்க்கை நல்லபடியா அமையல அண்ணாச்சி.
ம்
சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டேன், நல்ல கணவர் அமையணும், கணவரை சந்தோஷமா பாத்துக்கணும், நிறைய குழந்தைங்களை பெத்துக்கணும், கல்யாணம் பண்ணி பேர பிள்ளைங்களை பார்த்துட்டு செத்து போனா சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
புருஷனை நினைச்சு மனசு அலை பாயுது, சரீரம் சாகவே மாட்டேங்குது. மாமியா நகையும் பணத்தையும் கொடுத்துட்டு வீட்டை விட்டு விரட்டுறா. கழுத்துல போர்டு மாட்டிட்டு மாப்பிள்ளை வேணும்னு தெரு தெருவா அலைஞ்சு சாவுறதே என் நிலைமையா அண்ணாச்சி.
இனிமே அழாதீங்க.
உங்கள் கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட இனி வரக்கூடாது. புரியுதா? கண்ணை மூடுங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த ஆண்டவரை நினச்சி பாருங்க.
ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
வணக்கம் அண்ணாச்சி.
பிரைஸ் அலாட் பிரதர், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அண்ணாச்சி.
தம்பிங்க யாரு?
பிரதர் வந்து கிராம ஊழியம் பண்றாரு. இவருக்கு தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். பிரதர், உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் அண்ணாச்சி.
Praise the Lord. எந்த ஊரு?
நார்வேலேருந்து வரேன் அண்ணாச்சி.
ஆ,
பேச்சிப்பாறையில் ஊழியம் செஞ்சிட்டு இருக்கேன் அண்ணாச்சி. ஆண்டுடைய ரெண்டாம் வருகைக்காக ஊழியம் செஞ்சிட்டு இருக்கேன்.
ம் ம் ஊழியத்தில் இருக்கிறீங்க. உங்கள் கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு ஆண்டவருடைய இரண்டாம் வரைக்கு ஆத்ம ரீதியாக ஜெபம் பண்ணியிருக்கீங்க. அந்த ஜெபம் ஜெயமாய் மாறிச்சு. எங்கள் வீட்டு பொண்ணு நான் பாருங்க,
மாப்பிள்ளைய பாத்துக்கடி.
போங்க அத்தை, எனக்கு வெக்க வெக்கமா வருது. அக்காவை பார்க்க சொல்லுங்க.
சீ போடி, அவர் எனக்கு கொழுந்தண்டி, நீ தான் அவரை பார்க்கணும்.
இவ்வளோ சந்தோஷத்தை நான் கொடுக்கல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பா தான் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறார். ஆசீர்வாதம் பிரேயர் ஹவுஸ் போயிட்டு ஒரு ஆறு நாள் உபவாசம் பண்ணிட்டு ஏழாவது நாள் சர்ச்சில் கல்யாணம். அது வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு. Okay brother.
நன்றி அண்ணாச்சி, நன்றி நன்றி நன்றி.
நீங்கள் உன் பேர் ரூபி இல்லை, ரூத்து. உன் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச பிறகு உன் மாமியார் ஊரில் அவங்க ரத்த உறவுலேயே உனக்கு மாப்பிள்ளை ரெடியாக இருக்கு. வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நான் போய் எல்லாருக்கும் டீ கொண்டு வரேன்.
வாங்க.